வணக்கம் அன்பான நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது 2025 முதல் 2026 வரை காலகட்டத்தில் நடைபெறவிருக்கும் குரு பெயர்ச்சி பலன் பற்றியது. இந்த காலகட்டத்தில் குருபகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு 9வது இடத்தில் கடந்து செல்கிறார். மேலும் குரு பறவை 1, 3 மற்றும் 5வது இடங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும். இது உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் மாற்றும் ஒரு சிறப்பான நேரம். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி நபர்கள் வாழ்க்கையில் பல நேர்மறை மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோவில் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற ஒவ்வொரு தலைப்பையும் விரிவாக பேசுவோம். மனதை தொடும் வார்த்தைகளில் உங்கள் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் நல்ல மாற்றங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். துலாம் ராசி நபர்களே, இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் இணக்கமாகவும் அமைதியாகவும் இருக்கும். குரு பகவானின் ஆசீர்வாதம் காரணமாக குடும்ப உறவுகள் பலத்துடன் இருக்கும். குடும்பத்தில் உள்ள சிறு சிறு பிரச்சினைகள் கூட தீர்ந்து போகும். குறிப்பாக பெற்றோர் மற்றும் சகோதரர்களுடனான உறவு மேலும் பலப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். இந்த நேரத்தில் குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது உங்கள் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை அளிக்கும். தொழில் மற்றும் வேலைத்துறையில் துலாம் ராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி மிகவும் சாதகமாக உள்ளது. குறிப்பாக 9வது இடத்தில் குரு இருப்பதால் உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. வேலைத்துறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது பாராட்டு கிடைக்கும். தொழிலதிபர்களுக்கு புதிய கூட்டு வணிகங்கள் அல்லது விரிவாக்கம் சாத்தியமாகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி வெற்றியை அடையலாம். நிதித்துறையில் துலாம் ராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி மிகவும் நல்ல பலன்களை தரும். குறிப்பாக 1, 3 மற்றும் 5வது இடங்களில் குருபறவை இருப்பதால் நிதி ரீதியாக நீங்கள் பலத்தை பெறுவீர்கள். பழைய கடன்கள் தீரும். மேலும் புதிய வருவாய் வாய்ப்புகள் கிடைக்கும். முதலீடுகள் ரீதியாகவும் நல்ல வருவாய் கிடைக்கும். இருப்பினும் குரு பகவான் உங்களை அதிக செலவுகள் செய்யாமல் பாதுகாப்பாக இருக்கும் படி வழி நடத்துவார். ஆரோக்கிய துறையில் துலாம் ராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை தரும். உங்கள் ஆரோக்கியம் மேலும் மேம்படும். குறிப்பாக மனதளவில் நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள். உடல் ரீதியாகவும் நீங்கள் பலத்துடன் இருப்பீர்கள். இருப்பினும் சிறு சிறு உடல் பிரச்சினைகள் தென்படலாம். ஆனால் அவை விரைவில் தீர்ந்து போகும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க யோகா மற்றும் மெடிடேஷன் போன்றவற்றை செய்யலாம். குழந்தைகள் தொடர்பாக துலாம் ராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி மிகவும் நல்ல பலன்களை தரும். குழந்தைகளின் முன்னேற்றம் குறித்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். கல்வி மற்றும் படிப்பில் குழந்தைகள் சிறப்பான முன்னேற்றத்தை காண்பார்கள்.
குறிப்பாக ஐந்தாவது இடத்தில் குரு பறவை இருப்பதால் குழந்தைகளின் திறமைகள் மேலும் வெளிப்படும். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவது உங்கள் உறவை மேலும் பலப்படுத்தும். பயணம் தொடர்பாக துலாம் ராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி மிகவும் சாதகமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல பயணங்களை மேற்கொள்ளலாம். இந்த பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களை சேர்க்கும். குறிப்பாக ஆன்மீக ரீதியான பயணங்கள் அல்லது குடும்பத்துடன் மேற்கொள்ளும் பயணங்கள் மிகவும் நல்ல பலன்களை தரும். பயணம் மூலம் நீங்கள் மனதளவில் புதிய ஆற்றலை பெறுவீர்கள். அன்பான துலாம் ராசி நபர்களே, 2025 முதல் 2026 வரை காலகட்டத்தில் நடைபெறவிருக்கும் குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் முன்னேற்றத்தை காண்பீர்கள். குரு பகவானின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையை மேலும் பிரகாசமாக்கும். இந்த காலகட்டத்தில் நேர்மறை சிந்தனைகளுடன் இருங்கள். உங்கள் முயற்சிகளில் தளராமல் இருங்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்துங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். குரு பகவான் அனைவருக்கும் நல்ல பலன்களை அளிக்கட்டும்.